மண்ணில் வாழ்வது மட்டும் வாழ்க்கையல்ல, மறைந்த பின்பும் மக்கள் மனங்களிலும் வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை என்று வாழ்ந்து காட்டியவர் மெனகத் கோபால மேனன் என்கிற எம்ஜிஆர். திரையுலகில் மட்டுமல்லாமல் பொது வாழ்விலும் அவர் ஓர் அதிசய மனிதராகவே மக்களால் பார்க்கப்பட்டார். நடிகர்களில் நான் பார்த்த முதல் மனிதன் என்று கவிஞர் வாலி எம்ஜிஆர் பற்றி புகழாரம் சூட்டியிருக்கிறார். எம்ஜிஆர் தான் வாழ்ந்த ராமாபுரம் இல்லத்தை மாற்றுத்திறனாளிகள் பள்ளி நடத்த வழங்கிவிட்டார். அவருக்கென்று இருந்த மாம்பலம் அலுவலகத்தை தனது நினைவுப் பொருட்களை வைத்து பராமரிக்க வழங்கிவிட்டார். அவருக்கு சொந்தமான ஆலந்தூர் மார்க்கெட்டிலிருந்து வருகின்ற வருவாய் மூலம் அவருக்கு மக்கள் வழங்கிய பரிசு பொருட்களையும் நினைவு பொருட்களையும் வைத்து பாதுகாக்கவும் பராமரிப்பு செலவுகளை ஈடுகட்டவும் ஏற்பாடு செய்துவிட்டார். அவரது சத்யா ஸ்டூடியோ பங்குகளை அதன் தொழிலாளர்களுக்கே வழங்கிவிட்டார். அள்ளி கொடுக்கும் வள்ளல் குணம் அவரிடம் இருந்ததே அவரது வெற்றியின் ரகசியம். இதுபோன்ற ஒரு அரசியல் தலைவர் இந்தியாவிலேயே வேறு யாரும் இருந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு சீன படையெடுப்பின் போது அன்றைய பிரதமர் நேருவின் வேண்டுகோளுக்கிணங்க இந்தியாவிலேயே முதன் முதலாக யுத்த நிதியாக ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் தந்தவர் எம்ஜிஆர் ஆவார். அதனால்தான் அவரின் மறைவுக்கு பிறகு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. பாரத ரத்னா விருது பெற்ற ஒரே திராவிட இயக்கத் தலைவர் எம்ஜிஆர் தான். பொது உடைமை கொள்கையில் அண்ணாவுக்கு இருந்த ஆழமான பற்று எம்ஜிஆரிடமும் வேரோடி இருந்தது. கைத்தறி நெசவாளர்களின் துன்பத்தை போக்கிட விற்பனையாகாமல் தேங்கி கிடந்த கைத்தறி துணிகளையெல்லாம் தன் தலையில் சுமந்து தெரு தெருவாக கூவி விற்று கைத்தறி நெசவாளர்களுக்கு அண்ணா உதவினார். இதை நினைவில் கொண்ட எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு கைத்தறி நெசவாளர்களின் துயரத்தை போக்க எண்ணினார். ஆண்டுதோறும் ரூபாய் இருநூறு கோடிக்கு மேல் கைத்தறி வேட்டி சேலைகளை அரசே கொள்முதல் செய்து அவற்றை ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசாக வழங்கினார். நாளடைவில் எவ்வளவு தேவையோ அவ்வளவு வாங்கி ஏழைகளுக்கு வழங்கப்பட்டது. இது இன்று வரை தொடர்கிறது. இதனால் நெசவாளர்களுக்கு உரிய ஊதியம் கிடைக்கிறது. துணிகளை அரசே கொள்முதல் செய்து விடுவதால் நெசவாளர்களுக்கு போதுமான வருவாயும் கிடைத்து விடுகிறது. இதன் காரணமாகத்தான் தமிழகம் முழுவதும் கூட்டுறவு கைத்தறி சங்கங்கள் தோன்றின. அதேபோல ஆண்டுதோறும் ஒவ்வொரு பொங்கலுக்கும் வேட்டியும் சேலையும் அரசால் விலையில்லாமல் வழங்கப்படுகிறது. இதில் உள்ள சூட்சுமம் என்னவெனில், உழைப்பாளர்களுக்கு கூலி கிடைக்கிறது. ஒரு மாற்று துணி கூட இல்லாத ஏழைக்கு ஆண்டுதோறும் தமிழர் திருநாளான பொங்கலுக்கு புத்தாடை கிடைக்கிறது.
எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட சத்துணவு திட்டம் தமிழகத்தில் ஒரு மாபெரும் சமுதாய புரட்சியையே செய்தது. ஏராளமான ஏழை மாணவர்கள் சத்துணவு திட்டத்தால் பயனடைந்தனர். பள்ளிக்கு வரும் மாணவர்களின் எண்ணிக்கையும் கூடியது. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு சத்துணவு மையத்துக்கும் மூன்று பேர் பணியமர்த்தப்பட்டனர். இத்திட்டத்தின் மூலம் ஒரே நேரத்தில் தமிழகம் முழுவதும் அறுபதாயிரம் பேருக்கு வேலை கிடைத்தது. குறிப்பாக ஏழை பெண்களும் விதவைகளும் பயன்பெற்றனர். கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஒரு தொழிற்சாலை தொடங்கினாலும் தமிழகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு வேலை கொடுத்து விட முடியாது. இது மிகப்பெரிய புரட்சி. அதனால்தான் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் என மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். தனக்கு பின்னாலும் தமிழக மக்களுக்கு எந்த காலத்திலும் தீங்கு நேர்ந்துவிடக் கூடாது என்று சிந்தித்து செயல்பட்டதும் எம்ஜிஆர் வெற்றியின் ரகசியம். மத்திய அரசுடன் நல்லுறவை பேணுவதிலும் சிறப்புடன் விளங்கியவர் எம்ஜிஆர். அவர் இந்திரா காந்தி மீது மிகுந்த மரியாதை உடையவராக இருந்தபோதும் தமிழகத்திற்கு தர வேண்டிய அரிசி ஒதுக்கீட்டை தர மத்திய அரசு மறுத்தபோது உண்ணாவிரதமிருந்து மத்திய அரசின் அரிசி ஒதுக்கீட்டை பெற்றார். அவரது போராட்ட குணத்தால் தான் மத்திய அரசின் அரிசி இன்று வரை நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மொழி கொள்கையில் அண்ணாவின் இருமொழி கொள்கையை தொடர்ந்து பின்பற்றி வந்த ஆணித்தரமான அரசாகவே அவரது அரசு அமைந்திருந்தது. மத்திய அரசு பல நேரங்களில் பல வழிகளில் ஹிந்தியை திணிக்க முயன்றபோது தன் நிலைப்பாட்டை மத்திய அரசுக்கு சாமர்த்தியமாக எடுத்துச் சொல்லி அம்முடிவை மத்திய அரசே திரும்ப பெறும் அளவுக்கு வெற்றியும் கண்டார். உதாரணமாக ஆல் இந்தியா ரேடியோ அகில இந்திய வானொலி என்றுதான் அழைக்கப்பட்டு வந்தது. அன்றைய மத்திய அரசு அதை ஆகாசவாணி என்று மாற்றியது. இது நாடு முழுவதிலும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிவிட்டு அதன் நகலை பத்திரிகைகளுக்கு தந்தார். அதோடு தனது கடமை முடிந்து விட்டது என்று அவர் கருதவில்லை. பிரதமர் இந்திரா காந்தியை நேரில் சந்தித்து அதை அவரிடம் எடுத்துச் சொன்ன விதம் பாராட்டுக்குரியது. இந்தியனாக இரு, இந்திய பொருட்களையே வாங்கு என்று சொன்னீர்கள். அது என்னை பெரிதும் கவர்ந்தது. அனைத்து மக்களும் அதை ஏற்றார்கள். ஆனால் வானொலியில் இப்போது இந்தியா என்ற சொல்லை மட்டும் ஏன் நீக்க வேண்டும்? ஆகாசவாணி என்றால் இது எந்த நாட்டு ரேடியோவின் ஒலிபரப்பு என்பதை பிற நாட்டு மக்களால் அறிந்து கொள்ள முடியாது. ஆல் இந்தியா ரேடியோ என்றால் இது இந்தியாவுக்கு சொந்தமானது என்று அனைத்து நாட்டு மக்களுமே தெரிந்து கொள்ள முடியும் என்றார். இலங்கை வானொலி நிலையத்துக்கு ஸ்ரீலங்கா பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் என்றும் அமெரிக்க வானொலி நிலையத்துக்கு வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்றும் தெரிந்து கொள்ள முடிகிறது என்ற உதாரணங்களை இந்திரா காந்தியிடம் அடுக்கியதால் அதிலும் வெற்றி கண்டார். அவரது போராட்ட குணமே அவரின் வெற்றியின் ரகசியம். கர்நாடக முதல்வராக இருந்த குண்டுராவிடம் பேசி தமிழகத்துக்கு தண்ணீர் பெற்றதும், ஆந்திர முதல்வராக இருந்த என் டி ராமாராவிடம் பேசி கிருஷ்ணா நதிநீர் பெற்றதும் இப்படித்தான். இவை அனைத்தும் எம்ஜிஆரின் போராட்ட குணத்துக்கும் அவரது அணுகுமுறைக்கும் மிகச்சிறந்த உதாரணங்கள். தெரிந்தவர்களுக்கு உதவி செய்யும் போது நல்ல மனிதனாகிறோம், தெரியாதவர்களுக்கு உதவி செய்யும் போது கடவுளாகிறோம். யாரென்றே தெரியாதவர்களுக்கும் உதவி செய்ததால் தான் இன்றும் தமிழக மக்களிடையே எம்ஜிஆர் கடவுளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை யாரும் மறுக்க முடியாது. அவர் மக்களுக்கு செய்த உதவிகளை எழுதினால் அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அவர் சாதாரண நடிகராக இருந்தார். பலர் அவருடைய ரசிகர்களாக இருந்தார்கள். அவர் ஒரு கட்சியை தொடங்கி அதன் தலைவரானார். அவருடைய ரசிகர்கள் அவருடைய கட்சியின் உறுப்பினர்களானார்கள். அவர் தேர்தலில் போட்டியிட்டு வென்று முதலமைச்சரானார். அவருடைய ரசிகர்கள் அவரை பின்பற்றி அரசை பின்பற்றும் நல்ல குடிமக்களானார்கள். அவர் மறைந்து தெய்வமானார். அவருடைய தொண்டர்கள் அவரை தினமும் வழிபடும் பக்தர்களானார்கள். அவர்தான் எம்ஜிஆர். அவர் புகழ் வாழ்க. அவருடைய நினைவு நாளில் அவருடைய நினைவுகளை பகிர்ந்து மகிழ்கிறது Pudugai Varalaru.